வணக்கம், banumathy guru கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம தினை அரிசியில் ஒரு பொங்கல் பண்ண போகிறோம். தினை அரிசி வந்து பாருங்கள், எல்லோயிஷாக இருக்கும். இதில் வந்து அத்தனையும் பீட்டா கரோட்டின் இருக்கிற ஒரு அரிசி இது. இதில் வந்து ஏகப்பட்ட நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது நம்மளுக்கு. நம்ம இப்போ வந்து எப்படி செய்யறதுன்னு பார்த்து செஞ்சுட்டு இதை வந்து நம்ம இதை பற்றி உங்களுக்கு நிறைய, அதாவது உடம்புல ஒரு முக்கியமான 8 ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு இதில் வந்து சக்தி நிறைய இருக்குது. நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு இது பொங்கல் அண்டு தேவை பொங்கலுக்கு சைட் டிஷ் வந்து சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு கொஜ்ஜு பண்ண போகிறோம். இது ரெண்டையுமே அப்படியே அட் அ டைமில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை பற்ற வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாசிப்பருப்பை வந்து பாசிப்பருப்பும் தினை அரிசியும் வச்சு ஒரு பொங்கல் பண்ண போகிறோம். பாசிப்பருப்பை நம்ம கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கழுவிக்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு அதை போட்டிருக்கேன். என்னென்னா தினை அரிசி வந்து இதில் வந்து ஒரு 200, இதில் வந்து ஒன்று எடுத்துகிட்ருக்கேன். இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நைட்டே ஊற போட்டாச்சு. சிறுதானியங்கள் எல்லாமே நைட்டில் ஒரு 8 ஹவர்ஸ் சோக் பண்ணி செஞ்சால் ரொம்பவே நல்லது. அவங்க வந்து உடனடியாக அப்படியே செய்ய வேண்டாம், நம்ம உடம்ப வந்து அதை ஜீரணம் பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நல்லா ஊற போட்டாச்சு. நைட்டு வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அதை எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை சூடாக நல்லா சூடாக அளவுக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு அது தினையரிசி வந்து ஏற்கனவே நான் வந்து கழுவி ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை மட்டும் நம்ம கழுவிக்கலாம். வறுத்தாச்சு. இதை வந்து நான் கழுவுறதுக்கு போட்டுக்கிறேன். இது நல்லா ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்கலாம் இந்த பாசிப்பருப்பை. இது வந்து காயட்டும். இது வந்து அதை அப்படியே வந்து இதுக்கு தகுந்த கொஜ்ஜு செஞ்சுக்கலாம். இப்போ இது ஒரு தண்ணி விட்டுட்டு இந்த பாசி பயிரை வந்து வாஷ் பண்ணிடலாம். ஒரே ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூனுக்கு கீ விட்டுக்கலாம் இதில். இதுக்கு வந்து மிளகு ஜீரகம் போட போகிறோம். அது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா பாருங்கள் உரல்ல நல்லா இடித்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம அப்படியே முழுசாக போட்டோம்னா வாய்க்கு வரும், எடுத்து போடுவோம் செய்வோம். அதனால் நல்லா உரல்ல நல்லா இடித்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து இதில் வந்து இந்த கீழே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் இந்த மாதிரி நம்ம இடித்து பண்ணிட்டோம்னாக்கா நம்ம எடுத்தெல்லாம் போட மாட்டோம். உடம்புக்குமே நல்லா மிளகு சீரகம்ன்றது ஒரு நல்ல விஷயம்தான். அதனால் இடித்து இதில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக 4 கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி இதையும் அதையும் மாற்றி மாற்றி செய்யும்போது தான் நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகாமல் ஃபாஸ்ட்டாக செய்ய முடியும். அதனால் இப்போ வந்து பாசிப்பருப்பை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ மிளகு சீரகம் போட்ட உடனே இந்த பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். இதில் நல்ல ஒரு நெய்யில் மிளகு சீரகம் பொரியிற வாசனை சூப்பராக இருக்குது. அட் அ டைமில் நம்ம பொங்கல் இதை வச்சுட்டு அந்த டைமில் நம்ம இதுக்கு சைட் டிஷ் பண்ணிட்டோம்னாக்கா இது வந்து ஸ்டீம் அடங்குறதுக்கும் அது சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இது தினை அரிசியை நைட்டே ஊற போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இது செஞ்சிட்ருக்கேன். இப்போது இது வந்து நம்ம ஊற போட்டு வச்சதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஜீரணம் ஆகிறது வந்து ஈஸியாக இருக்கும், டைஜஷன் ப்ராப்ளம் வராது. இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டும் சேர்த்து ஒரு 1.5 அளவுக்கு இருக்குது. அந்த ஒரு இதில் டம்ளர் இதில் காமிச்சது இதில் வந்து 1.5 இருக்குது. நாம் இது வந்து ஒரு 3 சேர்த்தாக்க போதும். நம்ம நார்மல் அரிசின்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். இது வந்து நல்லா ஊறி இருக்கிறதுனால 2 3 இது போதும். இதுக்கு வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை போட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். பொங்கலுக்கு ஒரு சைட் டிஷ் பண்ணுறோம். அதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஜ்ஜுன்றதுனால நல்லெண்ணெய் விட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கொஞ்சம் இது வந்து இந்த கொஜ்ஜு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த இதுக்கு வந்து பொங்கல் நம்ம நார்மல் பொங்கல் பண்ணால் கூட அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இப்போ வந்து கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. மெயினாக இதுக்கு வந்து வெந்தயம் போடணும். வெந்தயம் அது கடுகு நல்லா வெடிச்சிட்ருக்கு. வெந்தயம் நல்லா ஒரு ஸ்பூனே வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் போட போட நல்லா டேஸ்ட் அது. வெந்தயம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சள் பொடி, பெருங்காயம், இதுக்கு வந்து தேவையான மஞ்சள் பொடி. நல்லா மஞ்சள் பொடி நல்லா ஒரு ஸ்பூன் போடுங்க, அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுக்கு வந்து கொஞ்சம் பச்சை மிளகா, ஏன்னா மிளகாத்தூள் போட போகிறோம். இதுக்கு வந்து பச்சை மிளகா ஒரு 2-3 கீரி போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து, சின்ன வெங்காயம் தான் இது கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பெரிய வெங்காயம் கிடையாது, சின்ன வெங்காயம். நம்ம உடம்புக்கும் நல்லது. டேஸ்ட் கொஜ்ஜுன்னு ஒன்று பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லா பிரமாதமாக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். கொஞ்சம் வதங்கின உடனே உப்பு போட்டதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போது ஒரே ஒரு தக்காளியை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கினது போதும். சின்ன வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ தக்காளி போட்டு இதில் வந்து கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூளே போட்டுக்கலாம். சாம்பார் தூளுக்கு போடுவோம் இல்லைங்களா, அதுவே ஒரு ரொம்ப கிடையாது, ஒரு அரை ஸ்பூன் மட்டும். பச்சை மிளகாய் வேறு 3 ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோ. இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படும், அது லாஸ்ட்டில் கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக ஒரு அரை கரண்டி தண்ணி விட்டுக்கலாம் இதில். ஏன்னா தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வேகும். அதனால் இதில் கொஞ்சம் லைட்டாக தக்காளி போட்டிருக்கிறதுனால புளித்தண்ணி கொஞ்சம் லைட்டாக விட போகிறோம் இதில். வெந்தயம் போட்டு இந்த மாதிரி ஒரு கொஜ்ஜு செய்யும்போது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக அது சாம்பார் மிளகாய் தூள் போட்டதுனால கொஞ்சம் தனியா வாசனை இருந்தால் நல்லாயிருக்கும்னால கொஞ்சம் தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் தனியாவும் உடம்புக்கு நல்ல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் வந்து அது சேர்க்கறதுனால எந்த இதுவும் கிடையாது. நல்ல வாசனையும் கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும், ப்ளஸ் வந்து உடம்புக்கும் நல்லது.
இப்போ இது நல்லா கரைஞ்சி நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து இதில் ஒரு 3 டீஸ்பூன் கொஞ்சம் கெட்டி இல்லாத ஒரு புளி தண்ணி இதில் ஆட் பண்ணுறோம். புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் இதில். ஏன்னா இவ்வளோ கெட்டியாக இருக்க வேணாம். இன்னும் கொஞ்சம் பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் நீர்க்க கொஜ்ஜு இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு அரை டம்ளர் தண்ணி கூட விட்டுக்கலாம். இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் இருந்தாக்கா கரெக்டாக இருக்கும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் ஆப்ஷன்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் பொங்கலுக்கு கொஜ்ஜுன்னும் போது இது நம்ம சாப்பாட்டுக்கு செஞ்சால் கூட வெல்லம் சேர்க்கலைன்னா பரவாயில்ல. இதில் வந்து நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம், சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கோம், குழம்பு தூள். அதனால் இது வந்து நம்ம கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இதோட வெல்லம் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அது பொங்கலுக்கு தொட்டுக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சம் இதில் வெல்லம் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சா தப்பு இல்லை, நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான். இது வந்து ரெடி ஆயிடுச்சு. சைட் டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இது அவ்வளோதான். ஸ்டீம் அடங்கிடுச்சா பார்க்கலாம். அடங்கிடுச்சு. நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்குது. சப்போஸ் சர்ஜரி பண்ணியிருக்கிறவங்க கூட இதை கண்டினியூஸாக இதை வந்து எடுத்துக்கலாம். நீரிழிவு நோய் இருக்கிறவங்களும் இதை வந்து சாப்பிட்லாம். ஹீமோக்ளோபின் இம்ப்ரூவ் பண்ணுது, அயன் ஃபுல்லாக இருக்குது, கால்சியம் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால எலும்பு சின்ன குழந்தைங்களேருந்தே இதை நம்ம கொடுத்துட்டு வரும்போது கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இதில் சின்ன குழந்தைங்களேருந்தே நம்ம கொடுக்கும்போது எலும்பு நல்லா ஸ்ட்ரென்த்தனாக பண்ணுது. அயன் இருக்குது, அதே தான் கால்சியம், பாஸ்பரஸ் எல்லா விதமான இதுவுமே இருக்குது இதில். அதனால நம்ம வந்து இதை தவறாமல் நம்ம வந்து இதை எடுத்துக்கிட்டு சாப்பிட்டோம்னாக்கா, தினை அரிசியை சாப்பிட்டோம்னாக்கா நம்மளுக்கு உடம்புல முக்கியமான பிரச்சனை என்னென்ன இருக்குது சொல்லுங்கள், அது எல்லாமே நம்மளுக்கு சால்வ் ஆகிடுது. அதனால் கூடுமான வரைக்கும் நம்ம இதை ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லை முடியலைன்னா ஒரு 10 டேஸ் ஒன்ஸோ இதை வந்து ஒன்றா உப்புமாவோ இல்லை தோசையோ இல்லை வந்து பொங்கலோ ஏதான ஒரு வடிவத்தில் செஞ்சு நம்ம இதை வந்து, ஏன்னா நம்ம தோசைங்கிற கூட ஊற போட்டு தான் நம்ம செய்கிறோம். அதே மாதிரி இதை வந்து நல்லா ஊற போட்டு செஞ்சிங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறது இல்லை. அதனால் வந்து நம்ம இது கண்டிப்பாக சாப்பிட்ணும். குழந்தைங்களுக்கு தினை உருண்டை செஞ்சு கொடுக்கலாம். தினை உருண்டை வந்து அவ்வளோ நல்லது, ரொம்பவே நல்லது. தினை உருண்டை வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் வந்து ஸ்நாக்ஸ் பண்ண சாப்பிட்ணுன்னும் போது நீங்கள் தினை உருண்டை கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நீங்களும் இதை வந்து நல்லா செஞ்சு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இதில் வந்து ஆரோக்கியம் தரக்கூடிய விஷயங்கள் வந்து அநேகமாக இருக்குது, நிறைய இருக்குது. இதை வந்து நீங்களும் வந்து சாப்பிட்டுட்டு நல்ல இது கமெண்ட்ஸ் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.